அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது அதிமுக தலைமை நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி அமைந்திருந்த அதிமுக மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டது. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பிரதமர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு பிரதமர் வேட்பாளர் என்பது தேர்தலுக்கு முன்பு தேவையில்லை என்று பதிலளித்திருந்தார். இந்த சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது சமூக வலைதள பக்கத்தில் ராகுல் காந்தி வீடியோவை வெளியிட்டு நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியில் CONGRESS திமுக கூட்டணி இடம்பெற்றுள்ளது. அதிமுக தேசிய அளவில் பாஜக கூட்டணியிலும் இந்தியா கூட்டணியிலும் இணையாமல் தனித்து களம் கண்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ராகுல் காந்தியை செல்லூர் ராஜு புகழ்ந்து வீடியோ வெளியிட்டு இருப்பது அரசியல் களத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது அதிமுக தலைமை நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருக்கும் செல்லூர் ராஜு ராகுல் காந்தியை புகழ்ந்ததால் அதிமுக தலைமை அதிருப்தி அடைந்துள்ளது. மேலும் செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை அதிமுகவில் ஒரு தரப்பினர் புகார் அளித்துள்ளார்கள். ராகுல் காந்தியை புகழ்ந்தது குறித்து அதிமுக தலைமை செல்லூர் ராஜுவிடம் விளக்கம் கேட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் செல்லூர் ராஜு கொடுக்கும் விளக்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.